6ஆம் வீட்டில் புதன். பொதுவாகவே வந்து 6ஆம் வீட்டில் சுபகிரகங்கள் இருந்தால் அது நல்ல பலனை தராது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லை, அவர் என்னவா இருக்கார், வீடு கொடுத்தவங்க எப்படி இருக்காங்க, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தான் நம்ம முடிவு பண்ண முடியும். ஆனால் பொதுவாக என்ன நடக்குன்றதை மட்டும் நான் சொல்கிறேன். என்னென்னா, 6ஆம் வீடு கொஞ்சம் மறைவு ஸ்தானம் தானே. ஸோ அங்கே வந்து புதன் மறைஞ்சிட்டாருன்னா சில விஷயங்கள்லாம் என்ன நடக்கும் அப்படின்னா, நெகட்டிவ்ஸாக சொல்லணும் அப்படின்னா, கூட வேலை செய்கிறவங்க கூட எப்போவுமே ஒத்து போகாது. நம்ம டெய்லி அவங்க முகத்தையே பார்க்கணும், டெய்லி அவங்க கூடவே வேலை செய்யணும். ஆனால் அவங்க கூட ஒத்து போகலைன்னா எப்படி? அது மட்டும் இல்லை, அப்பா கூடவும் ஒத்து போகாது. ஒன்று அப்பா வந்து ரொம்ப தூரமாக இருப்பார், இல்லைன்னா சில பேருக்கு அப்பா இருக்க மாட்டார். சில பேருக்கு அப்பா இருந்தாலும் ரொம்ப பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பார். சில பேருக்கு வந்து அப்பா வந்து எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டார், இங்கே தான் இருப்பார், எல்லாமே நல்லா தான் இருக்கும். ஆனால் அப்பாவை நினச்சி கவலைப்படக்கூடிய சூழல் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கலாம், ஏதோ ஒன்று இருக்கலாம். உடம்பு வந்து எப்போவுமே சோர்வான சூழலே இருக்கலாம். நிறைய விஷயங்களை மறந்து போயிடலாம். எப்போவுமே புதன் வந்து ஒரு ஞாபக சக்தியை வந்து அதிகப்படியாக கொடுக்கக்கூடியவர். 6ஆம் வீட்டில் மறைஞ்சு போகிறதுனால அவங்களுக்கு வந்து ஞாபக சக்தியே சுத்தமாக இல்லாமல் போகலாம். பேசிக்கிட்டே இருப்பாங்க, கண்டினியூட்டி இல்லாமல் போகலாம். அது பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க, ஆனால் அதில் வந்து பேசிக்கிட்டு இருக்கிற விஷயத்துலேயே நிறைய விஷயத்த மறந்துடுவாங்க. அப்படியா, அதுக்கு என்ன வரும், இதுக்கு என்ன வரும் அப்படி கேட்பாங்க. ஸோ மறதி வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக கூட இங்கே இருக்கலாம். திருடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கூட தான் இருப்பாங்க, நம்ம யாரை சந்தேகப்படுறதுனே தெரியாது. ஆனால் ஒரு பொருள் காணாமல் போயிருக்கும், எல்லாருமே நண்பர்களாக இருப்பாங்க, யாரையும் சந்தேகப்பட முடியாது. அதே நேரத்தில் காணாமல் போச்சு, இழப்பு இழப்பு தான், அது திரும்பவும் வரப்போகிறது இல்லை. அந்த மாதிரியான சூழல் நிறைய ஏற்படலாம். உடம்புல வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனை, ஒரு பிரச்சனை வருதுன்னா சீக்கிரமாக சரியாகாது, அது மாதிரி இருக்கலாம். நல்ல சாப்பாடு சாப்பிட முடியாமல் இருக்கலாம். சாப்பாடு வந்து ஒன்று சாப்பாடு கிடைக்காம இருக்கணும், இல்லை சாப்பாடு இருந்தும் சாப்பிட முடியாத சூழல் இருக்கும். இங்கே வந்து சாப்பாடு இருந்தும் சாப்பிட முடியாத சூழல் தான் அதிகமாக இருக்கும். நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்களே வந்து நம்ம வந்து டார்ச்சர் பண்ணுவாங்க. அவங்கள வந்து வேலையை விட்டு நிறுத்தவும் முடியாது. அதே நேரத்தில் அவங்க செய்கிற வேலைகளை நமக்கு திருப்தியும் இருக்காது. அது நமக்கு 2 வேலையாக 3 வேலையாக ஆகலாம், நமக்கு ப்ரெஷர் ஆகலாம். இது மாதிரி அவங்கள வந்து எப்படி அதை ட்ரீட் பண்ணுறதுனே தெரியாத மாதிரி மனநிலை இருக்கலாம். எல்லாத்தோட முக்கியமாக இவங்களுக்கு வந்து கெட்ட பேர், எப்படி நல்லதே பண்ணால் கூட கெட்ட பேர் வர்றது. ஆனால் இதெல்லாம் வந்து நெகட்டிவ்ஸாக சொல்கிறதுக்கு மட்டும்தான். பாசிட்டிவ் சைடு அப்படின்னா புதன் வந்து அங்கே ரொம்ப நல்ல பலனை கொடுப்பார். 6ஆம் வீட்டில் வந்து அவர் உச்சமாக இருக்கக்கூடாது, ஆட்சியாக இருக்கக்கூடாது. அப்படியே ஆட்சியாக இருந்து உச்சமாக இருந்தாலும் மற்ற விதிமுறைகள் படி அதுவும் நல்ல பலனை செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதெல்லாம் சொந்த ஜாதகத்தை பார்க்கும்பொழுது தான் தெரியும். நம்ம பொதுவாக சொல்கிறோம். ஸோ இங்கே வந்து நல்ல பலன் என்ன கொடுப்பார் 6ஆம் வீட்டில் அப்படின்னா, முதல் விஷயம், மனநிலை தெளிவாக இருக்கும். எந்த சூழலுக்குமே நம்ம பயப்பட மாட்டோம். எல்லாத்தையும் தாண்டி கடன் பிரச்சனை, உடம்பு பிரச்சனை அதெல்லாம் எதுவுமே இருக்காது. உடம்புல ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா, ஒரு காயம் ஏற்படுதுன்னா அது உடனே சரியாயிட்டால் பிரச்சனையே இல்லை. ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனை இருக்கும், அது சரியாயிட்டால் அது மிகப்பெரிய ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். அந்த மாதிரி மனநிலையை சரியாக வச்சுக்கூடிய சூழல் வந்து புதன் கொடுப்பார். எப்படி மனநிலையை பற்றி கொடுக்குறாரு அப்படின்னா, முதல்ல வந்து உங்களுக்கு சிந்தனைகள் மாறும். நல்ல சாப்பாடு சாப்பிடுவாங்க, நண்பர்களால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய வந்து என்னென்னலாம் இவருக்கு மைனஸ் சொன்னோமோ அது எல்லாமே ப்ளஸ்ஸாக இருக்கும். அதாவது தன்கிட்ட வேலை செய்கிறவங்க வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஆனால் நிச்சயமாக வந்து அப்பா விட்டு தூரமாக இருக்கக்கூடிய சூழல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நிறையா வந்து இவங்க கற்றுக்கணும்னு நினச்சாங்கன்னா கற்றுக்க முடியாது. இது ஏதாவது ஒரு தடை இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்க எதை செய்ய போனாலும் அதில் ஒரு தடை இருக்கும். ஆனால் அதெல்லாம் உடச்சி எறிஞ்சு அதை சக்ஸஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இங்கே 6ஆம் வீட்டில் புதன் நிச்சயமாக கொடுப்பார். எதிரிகளால் தொல்லைகள் 1000 இருந்தாலும் அதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனையே இல்லை. நீ வந்து எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இரு, நான் பேசியே உன்னை சரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அந்த விஷயத்தை இங்கே கொடுப்பார். பேசி சரி பண்ணுவாங்க, எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் கூட அந்த நிதானம் இருக்கும். இப்போ ஒரு பொருள் தொலைஞ்சு போகிறதுன்றது யதார்த்தம் தான். ஆனால் அது தொலைஞ்சிச்சுன்னா எப்படி தொலைஞ்சது, எங்கே தொலைஞ்சது அப்படின்னு சொல்லி அதை கண்டுபிடிச்சி திரும்ப மீட்டெடுக்கிற அந்த தன்மை இருக்குல்ல, அது கொடுப்பார். ஸோ எது எதெல்லாம் இங்கே மைனஸோ எல்லாமே ப்ளஸ் ஆகிடும். எல்லாத்தையும் தாண்டி ஒரு ப்ளஸ் அப்படின்னா மனநிலை ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல சாப்பாடு கிடைக்கும், ஒரு ஆரோக்கியமான உடல்நிலை இருக்கும். இது எல்லாமே வந்து நிச்சயமாக புதன் பகவான் கொடுப்பார்.